மறைந்த தன்னுடைய கணவர் நேத்ரனை நினச்சி நடிகை தீபா போட்ட சோகமான பதிவு. ஸோ ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர் தான் நடிகர் நேத்ரன் அவர்கள். அதுக்கப்புறமா சீரியல் அறிமுகமாகி கடந்த 25 வருடங்களில் பார்த்தீங்கன்னா நிறையவே தொலைக்காட்சி சீரியல்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாரு. இப்போது விஜய் டிவியினுடைய பொன்னி அண்ட் பாக்கியலட்சுமி சீரியல்களில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வந்தார். இவருடைய மனைவி தீபாவுமே பார்த்தீங்கன்னா நிறையவே சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. நேத்ரன் அண்ட் தீபா ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா 2 மகள்கள் இருக்கிறாங்க. நடிகர் நேத்ரன் கடந்த சில மாதங்களாகவே உடல்நல குறைவால் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்தார். ஆனால் அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக உயிரிழந்தார். பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இதுக்காக அவங்களுடைய வருத்தத்தை சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் மறைந்த நடிகர் நேத்ரன் அவர்களினுடைய மனைவி தீபா தன்னுடைய கணவர் இறந்து 10 நாட்களுக்கும் மேலே ஆன நிலையில் அவரோட எடுத்துக்கிட்ட அழகான ஃபோட்டோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆரம்பத்திலிருந்தே எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி மெமரிஸ் அப்படிங்கிற மாதிரியா அழுவுற ஈமோஜியும் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக நடிகை தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா பலருமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் நேத்ரன் அவர்களினுடைய இழப்பிலிருந்து தீபா என அவங்களுடைய பிள்ளைகள் 2 பேருமே மீண்டு வர்றதுக்கு ஆறுதலை நம்ம சொல்லிப்போம்.